முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியனின் வணக்கம். Sakthiyumnaanum. எனக்கு ரொம்ப நாளாக வயிற்று வலி இருக்குங்க. எனக்கு ரொம்ப நாளாக தலைவலி இருக்குங்க. எனக்கு ரொம்ப நாளாக கை கால் வலிக்குதுங்க. நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்துட்டோங்க. டாக்டர்ஸ் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வலி சரியாகவே இல்லைங்க. வலி இருந்துக்கிட்டே இருக்குங்க. என்னங்க செய்யறது? இந்த மாதிரி பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை நான் சொல்லவா? இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க. ஒரு முறை ஆதிசங்கரர் தீராத வயிற்று வலியினால் அவஸ்தைப்பட்டாராம். ரொம்ப அவஸ்தைப்பட்டாராம். அந்த வயிற்று வலி அவர் அவருடைய எதிரிகளால் வந்தது. ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும் போது அவரோட கனவுல சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் வந்து, நீ நேராக திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இவரும் முருகப்பெருமானை தரிசிக்கலான்னுட்டு திருச்செந்தூர் போயிட்டாராம். ஆதிசங்கரர் திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசிச்சு அவருடைய புஜங்களை பற்றி பாடினாராம். புஜங்கள்னா தோள்கள். நம்ம சமூகத்துல ஒரு மனுஷனோட வீரத்தை சொல்லணும்னா, வீர பராக்கிரமத்தை சொல்லணும்னா அவருடைய புஜங்கள், தோள்களைய பற்றி பெருமையா சொல்றதுதான் வீரம் அப்படின்னு கருதப்படுது இல்லையா? அதனால ஆதிசங்கரர் முருகப்பெருமானோட புஜங்களை பற்றி பாடல் பாடினாராம். அதுதான் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிற மந்திரம். இந்த மந்திரத்தை அவரு மனமுருகி பாடிட்டு அவருக்கு கிடைச்ச பிரசாதம் தான் பன்னீர் இலை விபூதி. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் அவருக்கு கிடைச்சதாம். அதை சாப்பிட்டாரா? சாப்பிட்ட உடனே அவருடைய வயிற்று வலி இருந்த தடம் தெரியாமல் சரியாகி விட்டதாம். எனவே ஆதிசங்கரின் நோயை தீர்த்து வைத்த தலம் திருச்செந்தூர். ஆதிசங்கரருடைய நோயையே தீர்த்து வச்சதுன்னா நமக்கு இருக்கிற இந்த சின்ன சின்ன நோய் எம் மாத்திரங்க. எந்த நோயா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் மண்ணை நீங்க மிதிச்சிட்டீங்கன்னா அந்த விஷயம், அந்த வலியானது, அந்த நோயானது இருக்கிற இடம் தெரியாம தடம் தெரியாம ஓடி போயிடுங்க. அதனால இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா நேரா திருச்செந்தூர் போயிடுங்க. நேரா திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசிங்க. முருகப்பெருமானை தரிசிச்சாலே எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு தீங்கும் நம்மை அணுங்க முடியாது. நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த தீங்கானது முருகப்பெருமானோட வேலை பார்த்துட்டு தான் வரணும். அது பார்க்காது. முருகப்பெருமானோட வேல் முன்னாடி யாராலும் நிற்க முடியாது. எந்த தீய சக்தியினாலும் தீய வினைகளாலும் நிற்க முடியாது. அதனால நம்பிக்கையோட எந்த பிரச்சனை இருந்தாலும் நேரா கிளம்பி திருச்செந்தூர் போயிடுங்க. அங்க நம்ம முருகப்பெருமானை தரிசிச்சிங்கன்னா எல்லாமே நல்லபடியா நடக்குங்க.
இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கும் பயன்படட்டும். நன்றி. ஓம் முருகா.
சரவணபவாய நம.